சீனிக்கிழங்க உங்கள் வீட்டில் சாப்பிடாம இருக்காங்களா? இந்த மாதிரி பேன் கேக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக காலியாயிரும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சீனிக்கிழங்கை நல்லா அவிச்சிட்டு தொளி சீவி இந்த மாதிரி எடுத்து மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இதில் சுகர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டையாக உருட்டி ஃப்ளாட்டாக கட்லெட் மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மொத்தமாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இதை வந்து எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா ஒரு 3-4 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான sweet potato pan cake ready. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஸ்நாக்ஸாவோ கொடுத்துக்கலாம்.